தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த உன்னதமான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் இந்த கால வேளையில ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. அன்னுடைய வசனம் ஒரு ஆலோசனை நாம் கேட்கலாம். சங்கீத புஸ்தகம் 19:7 சொல்லப்படுகிறது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியை ஆக்குகிறதா இருக்கிறது என்று வாசிக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் வார்த்தையாக இருக்கிறார். அதுதான் நான் யோவானின் புஸ்தகத்தில் 1:1 வாசிக்கிறோம். ஆதியிலே தேவன் வார்த்தையார், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவன் இடத்துல இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தார் என்றெல்லாம் வாசிக்கிறோம். அப்போ ஆதியில தேவனாய் இருந்தவரும் வார்த்தையாக இருக்கிறவரும் இப்போது நம்ம வாசித்து இந்த வசனமும் நமக்குள் ஜீவிக்கிற ஆண்டவரும் ஒருவர் தான். ஆகவே இந்த நாட்களில் இந்த வேத வசனத்தை நம்ம படிக்க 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 நம்ம வாழ்க்கையில ஆசுவாத்தையும் சமாதானத்தையும் கொடுக்கிறது மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் நம்மளை உடைத்து உருமாற்றி கொண்டு இருக்கிறது. அவர் சொல்றாரு, தாவீது சொல்லும்போது எழுதும்போது சொல்றாரு, வானங்கள் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவுகள் அவருடைய கரங்கள் கிரியைகள்லாம் அறிவிக்கிறது. பகல்ல ஆண்டவர் சூரியத்தை படைத்த அது அது வேலை செய்யுது, அவைகளுக்கு பேச்சும் இல்லை, வார்த்தையும் கிடையாது. ஆனால் சத்தம் மட்டும் என்ன செய்ய கேட்கறதும் கிடையாது. ஆனாலும் அவருடைய சத்தம் பூமி எங்கும் உலாவி கொண்டிருக்கிற சூரியன் வெளிச்சம் கொடுக்கிறது, அதெல்லாம் அது அது வேலை செய்யுது. ஆனால் அவர் சாயல படைக்கப்பட்ட மனுஷனானவர்கள், தேவனுடைய கரத்தினால் உருவாக்கப்பட்டவர்கள், தேவனுடைய ஆவியை பெற்றுக்கொண்டவர்கள். ஆனால் வேத வாசனத்தை நம்புவதில்லை. அந்த வேத வாசனத்தை நம்பணுமா? நம்பிக்கையோடு அந்த வசனத்தை நம்பி அதன்படி செயல்படும் போது நம்முடைய ஆத்மா உயிர்ப்பிக்கப்படுகிறதுன்னு வேதம் சொல்லுது. அதுதான் வேதம் சொல்லுது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும், எந்த விதத்திலும் குறைஞ்சி போதில்லை. நிறைய வேதங்கள்லாம் சொல்றாங்க, ரிக்கு, யஜுனம், சாமம், அதர்வனம் சொல்றாங்க. ஆனால் அது எல்லா வேதத்தை காட்டிலும் இந்த பரிசுத்த வேத புத்தகம் நம்முடைய ஆத்மாவை உயிர்ப்பிக்கும். எல்லா வேதத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லைன்னு சொல்லுது. யாருடைய ரத்தம் தெரியாம நிறைய பேர் தவித்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனா வசனம் சொல்லுது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கிறது என்று. அப்ப ஆண்டவராகிய வார்த்தை, வேத வசனம் எந்த விதத்திலும் குறைஞ்சு போனது கிடையாது. ஒரு குடும்பத்தை நடத்துவதற்கு ஒரு மனுஷன் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு வேதம் கற்றுக் கொடுக்குது. ஒரு பிள்ளை எப்படி வளர்க்க வேண்டும் வேதம் கற்றுக் கொடுக்கிறது. ஒரு அரசாங்கத்தை எப்படி நடத்த வேண்டும் வேதம் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவருக்கு ஒரு எப்படி அன்பா இருக்கணும் வேதம் கற்றுக் கொடுக்கிறது. வேலை செய்யும் போது எந்த அளவுக்கு நீ உண்மையா இருக்க வேண்டும் வேதம் கற்றுக் கொடுக்கிறது. ஒரு ஊழியம் செய்கிற ஊழியக்காரன் எப்படிப்பட்ட சுபாவம் உள்ளவளாக இருக்க வேண்டும், எவ்வளவு ஒழுக்கத்தில் வளர வேண்டும், எவ்வளவு ஞானமாக இருக்க வேண்டும், எப்படிலாம் ஆத்மாவை ஆதாயப்படுத்த முடியும், நம்முடைய சாட்சி எந்த அளவுக்கு போதிக்கிற வசனமும் எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்றெல்லாம் தெளிவான எல்லாத்துக்குரிய காரியங்களை.